நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கின்ற வகையில் வரும் ஆண்டில் அது மறு சீரமைப்பு செய்யப்பட இருக்கிறது அதில் தமிழ்நாட்டிற்கு மக்களவை தொகுதிகள் எண்ணிக்கை குறைக்கப்படும் என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது இந்த அச்சத்தை போக்க மத்திய அரசு முயற்சி செய்ய வேண்டும் இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல வளர்ந்த மாநிலங்கள் குறிப்பாக தென் மாநிலங்கள் தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா மகாராஷ்டிரா இந்த மறு வரை செய்ய அந்த திட்டத்தின்படி எந்த மாநிலத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதோ அதற்கு கூடுதலாக மக்களவை தொகுதிகளும் எந்த மாநிலத்தில் மக்கள் தொகை குறைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு மக்களவை தொகுதியில் குறைக்கப்படுகின்ற ஒரு செய்தி இந்த செய்தி இன்னும் உறுதியாகவில்லை இது தவறான ஒரு போக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை என்றும் நாம் இழக்கக்கூடாது இழக்கவும் முடியாது இன்னும் சொல்ல போனால் இது தமிழ்நாட்டிற்கும் மற்ற வளர்ந்த மாநிலத்திற்கும் ஒரு தண்டனையாக நாம் பார்க்கின்றோம் இந்தியாவுடைய கொள்கை நம்முடைய மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்ற கொள்கை அதற்கேற்ப நடவடிக்கைகள் தென் மாநிலங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி கடந்த முப்பது நாற்பது ஆண்டு காலமாக அந்த டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் என்று டிஎஃப்ஆர் என்று சொல்வது இன்று இந்தியாவிலேயே மிக குறைவான டிஎஃப்ஆர் தமிழ்நாட்டிற்கும் கேரளாவுக்கும் தான் இதுவே நமக்கு பாதகமாக இருக்கக்கூடாது இது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் வரும் வருகின்ற ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட இருக்கின்றார் அதில் பாட்டாளி மகட்சி கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை சொல்வோம் இப்பொழுது மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில் தமிழ்நாடு ஏற்றால்தான் நாங்கள் கல்வித்துறையிலே நிதியை நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம் என்று கல்வி அமைச்சர் பிரதான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள் இது எங்களை பொறுத்தவரையும் எங்கள் கட்சியை வரைக்கும் இது தவறான ஒரு போக்கு மாநிலத்திற்கும் கொள்கையை திணிக்க கூடாது குறிப்பாக கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கிறது கண்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு அப்படி என்றால் மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்தால் அதை ஏற்பதும் ஏற்காததும் மாநில அரசினுடைய உரிமை அது நீங்க ஏற்றுதான் ஆகணும் மும்மொழி கொள்கை ஏற்றுதான் ஆகணும் இல்லைன்னா நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் சொல்வது தவறான ஒரு உதாரணம் அதை வலியுறுத்தக்கூடாது தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைகள் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக கடைபிடித்து வருகிறார்கள் இது தொடர வேண்டும் எந்த மொழியும் திணிக்கக்கூடாது எந்த எல்லா மொழியும் கற்றுக்கலாம் இல்லை இந்த மொழி கற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது அது தவறு தவறான ஒரு ஒரு கொள்கை ஏன்னா கூட்டாட்சி தத்துவம் எது ஃபெட்ரலிசம் ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது அந்த கொள்கையை மாற்ற சொல்வது மத்திய அரசுக்கு உரிமை கிடையாது அதே வேளையில் தமிழக அரசு குறிப்பாக திமுக நீங்கள் எங்களுக்கு இந்தி வேண்டான்னு சொல்கிறீங்க இந்தி திணிக்க திணிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அது சரி நீங்கள் தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க தமிழ் வச்சு தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க மொழி போர் வச்சு தான் நீங்க ஆட்சிக்கு அறுபத்தி ஏழுல வந்தீங்க அறுபத்தி ஏழுல இருந்து இண்டிங் வரைக்கும் நீங்க தமிழுக்கு என்ன பண்ணீங்க நீங்க வரத்துக்கு முன்பு தமிழ்நாட்டில் வெறும் இருபது தனியார் பள்ளிக்கூடங்கள் தான் இருந்தது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் தனியார் பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்தது யாரு நீங்க தான் நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அரசு பள்ளிக்கூடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும் அரசு பள்ளிக்கூடங்களில் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கணும் அரசு பள்ளிக்கூடங்களை காப்பாத்திருக்கணும் கல்வி என்பது அரசு மக்களுக்கு இலவசமாக தரமாக கொடுக்க வேண்டியது அரசனுடைய கடமை ஃபண்டமெண்டல் டியூட்டி ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் கல்வியை வியாபாரமாக்கணும் யார் எந்த திராவிட கட்சிகள் தான் குறிப்பாக திமுக தான் நீங்கள் கல்வியை வியாபாரமா ஆக்கிட்டு இன்னைக்கு நீங்கள் இந்தியை எதிர்க்கிறது எந்த வகையில் நியாயம் அது திணிக்க கூடாது கத்துக்கலாம் இந்தியோ மலையாளமோ கன்னடமோ தமிழுக்கு தமிழ் வந்து தமிழ் வழி கல்வின்னு ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருபத்தி ஆண்டு காலமாக நிலுவையில் இருக்கிறது தமிழை பயிற்று மொழியாக ஆக்க வேண்டும் ஒரு வழக்கு இருபத்தி ஆறு ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு அப்போ அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க நீங்க இப்போ உச்ச நீதிமன்றம் போனீங்களா அந்த வழக்கை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு ஏதாவது என்ன நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க இல்ல சரி அட்லீஸ்ட் தமிழ் ஒரு பாடமா கத்துக்கணும்னு இரண்டாயிரத்தி ஆறுல தான் கலைஞர் ஆட்சி காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தினால்தான் சட்டம் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு அதுவும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு இதை முடிக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க ஆண்டுதோறும் அதை தள்ளி போட்டுட்டே போயிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் மட்டுந்தான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தாய்மொழியை படிக்காமல் பட்டம் பெறுகின்ற ஒரு மாநிலம் இது கேவலம் அது கேரளாவில் மலையாளம் படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது கர்நாடகாவில் கன்னடம் படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது ஆந்திராவில் தெலுங்கு படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் படிக்காமல் பட்டம் வாங்கலாம் பிஹெச்டி படிக்கலாம் இது யாருடைய காரணம் இது யார் காரணம் இவங்க தமிழை பத்தி போலி நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்களே திமுக இவங்க தான் காரணம் அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க தமிழுக்கு இன்னொன்னு இரு மொழி கொள்கையே தவறான கொள்கை ஒரு மொழி கொள்கை தான் ஆனா அது ஆங்கில மொழி இணைப்பு மொழி யதார்த்த மொழி அது இணைப்பு மொழி உலகம் முழுவதும் பேசிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் அது ஆனா கொள்கைய வச்சுக்கூடாது அதனால இன்னொன்னு தமிழ்நாட்டினுடைய மொத்தம் பட்ஜெட் எவ்வளோ ஆண்டு பட்ஜெட்டு கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு போடுறாங்க கல்வித்துறைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறீங்க நாற்பத்தாயிரம் கோடி நாற்பத்தாயிரம் கோடிக்கு பட்ஜெட் போடுறீங்க நாற்பத்தாயிரம் கோடியில் மத்திய அரசு ரெண்டாயிரத்தி நூறு கோடி கொடுக்கலன்னா எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போங்க இதுனால் பெரிய இழப்பு தமிழ்நாட்டுக்கு அது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரம் நீங்கள் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் உங்களுடைய ரெண்டாயிரத்து நூறு கோடி எங்களுக்கு வேண்டாம் நாங்களே எங்கள் பட்ஜெட்டில் நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு போங்களேன் அதை விட்டுட்டு எதுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன மூணாவது மொழி போகிறான் நாலாவது மொழி போகிறான் நீங்க தமிழுக்கு என்ன பண்ணுங்க இன்னைக்கு உலகத்தில் பழமையான மொழி மெல்ல செத்துக்கிட்டு இருக்கு பேரு தான் தமிழ்நாடு ஆனால் நீங்கள் என்னவோ தமிழுக்கு பண்ண மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க அதனால இதை நாடகம் ஆட்டத்தெல்லாம் போதும் நடித்ததெல்லாம் போதும் தமிழுக்கு குறைந்தது தமிழ் ஒரு பாடமாக கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க அது முயற்சி பண்ண முடியாதுன்னு விட்டுட்டு போங்க நீங்கள் பேசாதீங்க தமிழை பற்றி பேசாதீங்க எதை பற்றியும் பேச வேண்டாம் அதில் இது வந்து வேறு வேண்டுமென்றே தேர்தலுக்காக அரசியலுக்காக இது ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த போர் நடப்போம் அந்த போர் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அதாவது என்னென்னா இப்போ உங்கள் கையில் கிடச்சிடுச்சு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை நடக்கிறது கூட்டு பலாத்காரம் ஆறு பேர் ஏழு பேர் எல்லாம் சேர்ந்து அங்க அங்கே கிருஷ்ணகிரிலியோ திருப்பூர்லேயும் ஈரோடுலேயும் கோயம்புத்தூர்லேயும் திருச்சியிலயும் சென்னையிலேயே எங்கே போனாலும் இதுதான் நடக்குது இந்த கலாச்சாரம் என்ன கலாச்சாரம் தமிழ்நாடா இதெல்லாம் வெக்கமாக இருக்குது எங்களுக்கெல்லாம் அது காரணம் என்ன தெரியல கஞ்சாவும் மதுவும் தான் காரணம் முதலமைச்சர் தொலைக்காட்சியில் போயிட்டு நீங்கள் மதுவை என்னது போதை பழக்கத்துக்கு ஆளாகாதீர்கள் அடிமையாகாதீர்கள் உங்க கையில் தான் கையெழுத்து இருக்கு இல்ல அந்த கையெழுத்து போற அதிகாரம் உங்க கையில் தானே இருக்கு கடையை மூடுங்க அந்த அதிகாரம் உங்க காவல்துறை உங்க கையில் தானே இருக்கு காவல்துறைக்கு தெரியாம யாராவது கஞ்சா விற்க முடியுமா இப்ப கஞ்சா வாங்குறான்ல அவனுக்கு எப்படி தெரியுது அங்க கஞ்சா விற்கிறாங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சது காவல்துறைக்கு தெரியாதா என்ன அதனால இதெல்லாம் நாடகம் நடிச்சுட்டு இருக்கு மக்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த சொன்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க என்ன அதிகாரி இல்லை உங்களுக்குலாம் தெலுங்கானா மாநிலத்தில் அதிகாரம் இல்லையா என்ன ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவருக்கு அதிகாரம் இல்லாமையா அங்கே சாதி கணக்கெடுப்பு நடத்தி அங்கே உயர்த்தி உயர்த்தியிருக்கிறாங்க பீகாரில் வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா என்ன இல்லை கர்நாடகாவில் நடத்தியிருக்கிறாங்கல்ல ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க ஒரிசாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க ராஜஸ்தானில் ஜார்க்கண்ட் நடத்திட்டு இருக்கிறாங்க இவ்வளோ மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லாமல் நடத்திட்டு இருக்கிறாங்க அதிகாரம் எங்களுக்கு அதி அதாவது அதிகாரம் இருந்தும் அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் கோழைகள் அதிகாரம் இல்லை என்றாலும் அதை செய்து முடிப்பவர்கள் வீரர்கள் இது எந்த வகை தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்களே எண்ணி பாருங்க இரண்டாவது ஆண்டு தொடர்பில் பத்திரிகையாளர் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க செய்தி வரல என்ன தவறான செய்தி அதெல்லாம் உங்களுக்கு வேற செய்தியே கிடைக்கலையா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது பெண்கள் பிரச்சனை பெண்கள் பாலியல் கொடுமைகள் அதெல்லாம் இருக்குது அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு ஏதோ ஒரு பொருளியை கிளப்பி விட்டுட்டு அதெல்லாம் தேவையில்லாம அதுக்கு ஒரு விவாதம் வாதம் பண்ணிட்டு இருக்கு நிச்சயமா அதுதான் அது மட்டும் கிடையாது தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழல் பிரச்சனைகள் எல்லா பிரச்சனையும் திசை திருப்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு எடுத்துக்கிட்டு நாங்கள் மூணாவது மொழிப்போர் நான்காவது மொழிப்போர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு போங்க ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் என்ன ஆக போகுது கல்வி பட்ஜெட்டே நாற்பத்தி ஐயாயிரம் கோடி இன்னும் கூடுதலாக ரெண்டாயிரத்து நூறு கோடி வர பட்ஜெட்டில் நீங்கள் போட்டுட்டு போங்களேன் என்ன அதனால ஆகிட்டு போகுது காட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அந்த தேர்தலுக்கு இறுதியவர் போதா கூட்டணி தான் தேர்தலில் தோல்வி சந்திக்கிறதா தொண்டர்கள் மத்தியிலே ஒரு உங்க கருத்துக்களுக்கு நன்றிப்பா